வணக்கம். வினைதீர்க்கும் விநாயகர் பெருமான் பாதம் போற்றி. வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வந்து புணர்வு தோஷம் அப்படின்னாக்கா வந்து பார்த்திங்கன்னா, எந்த வீடுகளில் சந்திரன் சனி இருக்காங்களோ அதை வச்சு தான் அந்த புணர்ப்பு தோஷம்னு வந்து சொல்ல முடியும். இதில் புணர்ப்பு யோகமாகவும் மாறிக்கிடும், அப்படியும் கிரகநிலை இருக்குது. இப்போ புணர்ப்பு தோஷத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிஷபம் அப்படின்ற வீட்டில் வந்து சனி பகவான் இருக்கார். வந்து கடகம்ன்ற வீட்டில் வந்து சந்திரன் இருக்கார். அப்போது ரிஷபம்ன்ற வீட்டில் வந்து ரோஹிணி அப்படின்னு சந்திரனுடைய நட்சத்திரத்தை வாங்கிறாரு சனி பகவான். இப்போ கடகம்ன்ற வீட்டில் பூசோன்ற நட்சத்திரத்தை வாங்கிறாரு சந்திர பகவான். இது வந்து புணர்ப்பு தோஷம். இது வந்து எந்த வீடில் லக்கணத்தை பொறுத்து, எந்த வீட்டில் அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து இது புணர்ப்பு தோஷமாக வரும். அதாவது வந்து ஒரு புணர்ப்பு தோஷம் அப்படின்னாக்க ஒரு பிரிவுன்னு சொல்லலாம். அது எந்த வகையான பிரிவு அது அப்படின்றது பணம் வகையால் பிரிவா இல்லை வேறு சொந்த பந்தம் பிரிவா, அது வந்து என்னன்றதை வந்து தீர்க்கமாக முடிவு பண்ணணும். இப்போ புணர்வு தோஷத்தை சொல்லியிருக்கேன். புணர்வு யோகம் அப்படின்னாக்க இது என்ன பண்ணும்? இதே நட்சத்திரமே வாங்கியிருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து சனி பகவான் வந்து வக்ரம் ஆயிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, இது புணர்வு யோகமாக மாறிடும். அதாவது வந்து எந்த குறையும் இல்லாமல் அதிக செல்வம், நல்ல குடும்பம், நல்ல ஒரு வாழ்க்கை, வந்து ஒரு அதிர்ஷ்டமான குடும்பமாக அந்த குடும்பம் இருக்கும். வந்து எந்த குறையுமே அந்த குடும்பத்தில் இருக்காது. இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஏற்பட்டால் அவ்வளவு அதில் கெடுதல்லேருந்து வெளியே வர்றோம். நன்றி, வணக்கம்.